இந்த இடஒதுக்கீடு கொடுக்கறதும் இல்லை, இதனால் எந்த பலனும் இல்லை. ஆனால் வந்து ஷெட்யூல்டு காஸ்ட் இழிவு தாங்கிட்டு இருக்குது. அதனால தான் தேவேந்திர வேளாளர்களை நீங்கள் பட்டியலிருந்து வெளியேற்றுங்கன்னு நான் வந்து 10 வருஷம் போராடினேன். அதையும் வெளியேற்ற மாட்டேங்கிறாங்க. அந்த சரி பட்டியலுக்குள்ளே இருக்கிறோம்னா எங்கேயாவது இங்கே அந்த இடம் கூட அதையே கூடுறானா அதையும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ எதுக்காக இதில் இருக்கணும்? இதுதான் வந்து நாங்கள் வந்து 10-20 வருஷம் போராடின காரணமே. நீ ஒன்றும் எஸ்சியில் வச்சுருந்தா அதுக்குள்ளேயாவது ஏதாவது ஒன்று கொடுக்கணும். இங்கே இருக்கிறதுங்க ஒன்று கொடுக்குற, இங்கே இருக்கிறதையும் பிடுங்கி நீ வந்து அருந்திருங்கிற முன்னில் ஒரு எல்லா இந்த நடந்தது என்ன, 2010 தமிழ்நாட்டுக்குள்ள அனைத்து தனியார் பள்ளிகளிலும் அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகளில் உருவான அனைத்து போஸ்டையும் ஒரே கம்யூனிட்டி கொடுத்தாங்க. கல்லூரிகள் கொடுத்துட்டாங்க, பல்கலைக்கழகங்கள் கொடுத்தாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு தவறு, அதாவது ஒரு கம்யூனிட்டி தூக்கி விடுறங்கிற போது இன்னொரு கம்யூனிட்டி கால் போட்டு மிதிக்கக்கூடாது, பிழியக்கூடாது. அந்த வகையில் தான் தமிழ்நாட்டில் பெரும்பான்மையாக வடக்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆதிதிராவிடர்கள், பறையர் சமுதாய சார்ந்தவர்கள், தென் தமிழகத்தில் இருக்கிற 20 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தேவேந்திர வேளாளர்களுடைய உரிமை பறிக்கப்பட்டு அவர்கள் நசுக்கப்படுகிறார்கள். எனவே இதுக்கு ஒரு தீர்வு காண வேண்டிய நிலையில தமிழ்நாடு முதலமைச்சர் இருக்கிறார்கள். நான் என்ன சொல்கிறேன், எங்களை வந்து அதிலிருந்து வெளியே அனுப்பிச்சிட்டா அதோட ஒரு பெரிய கும்பிடு போட்டு நான் போயிடுவேன். ஏன்னா இதை கேட்கல, நான் இருக்கிற போது அதுக்குண்டான ரெண்டு ரெண்டு ஒன்றுமே இல்லாமல் இருக்க முடியுமா? அதாவது நீங்கள் வச்சிருந்தானே இதை உண்டான பங்கை கொடுத்துருங்க. இதில் ஒரு ரைட்ஸ் இருக்குல்ல, நான் அங்கே போனால் இன்னொரு ரைட்ஸ், நான் எம்பிசி போனாலும் பிசி போனாலும் ஓசிக்கு போனாலும் கூட எங்களுக்கு உண்டான வாய்ப்பு வருமில்ல. இங்கே ஒன்றுமே இல்லாமல் இருக்கக்கூடாது. 97ல் சுந்தரலிங்கம் போக்குவரத்து கழகம் பேர் வைக்கிற போது வந்து அது பேர் வைக்கக்கூடாதுன்னு எடுத்தாங்க. அப்போ என்ன போராட்டம் நடத்துங்க? சிவகாசியை மையமாக வச்சு எஸ்சிக்கு உண்டான ரிசர்வேஷன் ரத்து பண்ணு தான் வச்சாங்க. எங்கிருந்து வருது இந்த உணர்வு வருது? இன்னைக்கு வந்து அது செய்யாம இருக்கிறாங்க. நான் ஒன்றும் அதிலிருந்து அந்த கொள்கை எங்க வந்து தேவேந்திர குல வேளாளர்கள் பட்டியலிருந்து வெளியேற்றிருங்க, அதுக்கு பிறகு நான் இதை பேச மாட்டேன். இன்னைக்கு என்னுடைய கொஸ்டின், எங்களுக்கு 18% கான்ஸ்டியூஷன் கொடுத்து அதுக்கு ஒருத்தருமே இன்னைக்கு வரையும் பதில் சொல்ல. இப்போ கடைசியில் எல்லா பிரச்சனையும் விட்டு போட்டு இது 3க்குள்ள ஒன்றும் இல்லாத 2 4 போஸ்ட்டுக்கு ஒரு வருஷத்துக்கு 10 போஸ்ட்டு 20 போஸ்ட்டு வருது, அதுக்கு சண்டை போடுற அளவுக்கு கொண்டு போய் நிறுத்திட்டீங்க. இதுதானா தமிழ்நாட்டுக்கு அரசியல் கட்சிகளுடைய நோக்கம்? அது தமிழ்நாடு கவர்மெண்ட் இப்போ வந்து வன்னியருக்கு வந்து இன்னும் கவர்மெண்ட் கொடுத்தீங்களா, அதே மாதிரி வந்து எல்லா போஸ்ட்டும் நீங்கள் கொடுக்கலாமில்ல, ஆர்டிஐ போட்டு கொடுக்கலாமில்ல, வேற ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது, எல்லாமே தகவல் இருக்குதுல்ல. போய் கொடுத்துட்டீங்கன்னா அப்புறம் அதுக்கு மாதிரி யாரும் பேச முடியாது. இப்போ ஒரு பொண்ணு இருக்குது, அப்பா வீட்டில் இருக்குது, அப்பா வீட்டில் இருக்கிற போது அந்த பொண்ணுக்கு சாப்பாடு கொடுக்கணும், சேலை எடுத்து கொடுக்கணும், கல்வி செலவு பண்ணணும். அந்த பொண்ணு அப்பா சொத்து இருந்ததுன்னா வெளியே திருமணம் ஆகி போனால் சொத்து கொடுக்கணும். அதே தான் இப்போ இதுக்குள்ளே நீங்கள் வச்சுருக்கிறீங்க. நாங்கள் வெளியே போக வேண்டாம்னு சொல்லி நாங்கள் வந்து 2019 வரலும் அதுக்கு வரலும் இன்னைக்கு வரலும் போகிற வெளியே போகுதுன்னு சொல்லியிருக்கிறோம். வெளியே போயிட்டான்னு சொன்னேன். வெளியே போயாச்சுன்னா இந்த கொஸ்டினே வராது. உள்ளே இருக்கிற போது இதை பற்றி பேச தான் செய்வோம். சும்மா எப்படி இருக்க முடியும்? இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து அவனுடைய வேலை வாய்ப்பு எப்படி?
அவனுடைய உரிமைக்கு யார் பேசுறது? எப்படி ரெண்டு இல்லாமல் எப்படி இருக்க முடியும்? இது கான்ஸ்டியூஷனல் ரைட்டு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் ஏதாவது ஒரு வாய்ப்பை பெறுகிறதுக்கு உண்டான சட்டத்தை இடம் வைக்கிற போது தேவேந்திர வேளாளர்கள் நாங்கள் எஸ்சியிலிருந்து வெளியேறணும்னு சொல்றது அது கொள்கை ரீதியான முடிவு. அதை அனுப்பிச்சிருந்தது அந்த கொஸ்டினுக்குள்ளேயே வரமாட்டோம். யாரையும் நாங்கள் வந்து ப்ரிஃபரன்ஸ் எங்களுக்கு போகணும்னு நாங்கள் எம்பிசிக்கு போனால் எம்பிசியில் முன்னாடி கொடுன்னு நாங்கள் கேட்க மாட்டோம். இப்போ முஸ்லீமுக்கு வந்து 3.5% எப்படி கொடுக்குறாங்களோ அதே போல் கொடுத்தா போதும். நாங்கள் போய் யாருக்கு முன்னாடி வந்து எங்களை கொடுங்கன்னு நாங்கள் யாரும் கேட்க மாட்டோம்.